ஹாய், எங்க போறேன்னா நண்டு பிடிக்க போறேன்.
ம் ம் சரி, இப்படி சிரிச்சிட்டு போயிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
கட் பண்ணிட்டியா?
இல்லை இல்லை,
எனக்கு தெரிஞ்சதுதான் பேச முடியும்.
நண்டுலாம் இருக்கா பாரு. பெரு நண்டு இருக்கா, சின்ன நண்டு இருக்கா பாரு.
கழிக்கவே இல்லையே.
வலையில தான் பிடிக்கணும். சைடில் வலைலாம் இருக்குல்ல, அதில் விட்டு பார்க்கணும். அதில் பார்த்தா நண்டுலாம் கிடைக்கும்.
பாம்பு கிம்பு வந்துருச்சுன்னா
பாம்புலாம் இருக்காது. பாம்புலாம் வலையில, நண்டு வலை பாம்புல பாம்பு இருக்காது. ம். நீ பிடிக்கணும், நீ தான் பிடிக்கணும். லேடிஸ் தான் ஃபஸ்ட்டு பிடிக்கணும். ஜென்ஸுக்கு இதெல்லாம் நண்டு பிடிக்க தெரியாது.
நண்டு எங்கடா தேடுறது? ஆ, இது எங்க தேடுறது?
ம்.
நல்லா வர வரைக்கும் பார்த்தா ம் வீடியோ பிடிக்கிறது கையையே விழுந்து கடிச்சிட போகுது.
கடிக்காது.
என்ன?
கொடுக்கு கொடுக்கு மேலே இருந்தால் எல்லாம் அடியில் சைடில் விட்டு எடுக்கணும்.
ம், உருண்டை கிடந்தாங்க.
ம்.
நீ வந்து புடி வா. ஒரே ஒரு நண்டு பிடிச்சிக்காங்க. ஆ, ஒரே ஒரு நண்டு பிடிச்சிக்காங்க வா.
ம். சரி, பிடிப்போம் பிடிப்போம். எல்லாம் சேடை பச்சு நடுவு நட்டுட்டாங்க.
ம். இனிமே மோட்ரு போட மாட்டாங்கல்ல?
ஆஹா.
ம், நண்டா இப்போ ஒரு நண்டு கூட கண்ணுக்கு தெரியல. இதுதான் அத்தையை பிடிச்சி வச்சு வருது.
ம், அது மீன் குழம்பு வைக்குது.
இப்படியே போயிட்டே இருந்தா எப்போ நண்டு பிடிக்கிறது?
நல்லா விட்டு பார்த்தா தான் தெரியும். இது வரைக்கும் ஒரு ரெண்டு.
இந்த இருக்கு பாரு நண்டு.
ஆ, இதை பிடிச்சிடும்.
ஏய், இரு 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 இரு, நான் வீடியோ எடுக்கிறேன்டி. எங்கடா நண்டு காணோம்? இங்கே பாரு. இது எப்படா பிடிக்கிறது? இது நைஸாக புட்டக்கி கிளம்பிட்டான். அது எப்படி உட்காந்துருக்கு பாரு.
உள்ளே ஓடிடுச்சு.
உள்ள ஒன்றா விட்டுடு, வேற ஏதாவது இருக்க போகுது.
இல்லை, கடைக்கு நண்டு விடக்கூடாது. ம், மாட்டிக்கிச்சு.
மாட்டிக்கிச்சா?
ம்.
கட்டு கட்டு கட்டு.
சின்ன நண்டு.
ஏய் சிண்டு நண்டா? ஏ கடிச்சிட போகுது.
கடிக்கும்.
சின்ன நண்டு.
ம். ஒரு பழம் இருக்கா பாப்போமா? உனக்கு பிடிக்குமா நானா பழம்? ஒரு பழம் கூட இல்லை, எல்லாம் வெறும் காயா இருக்கு, எல்லாம் பிஞ்சு.
இன்னைக்கு ஏகப்பட்ட பழம் சாப்பிட்டாச்சு.
காலில் சேர்த்து ஐயோ மாட்டிக்கும் பாருக்கு, கழட்டிட்டேன்.
செருப்பு கழட்டி போட்டேன்ல, அதுதான் சொல்றேன், செருப்பு நான் அங்கேயே போட்டுட்டேன்.
இவனுக்கு செருப்பு கவலை.
இதுலலாம் செருப்பு போட்டு முடியாது.
சரி சரிடி அம்மா.
சுத்தமாக அடியில் போயிடும்.
ம் இதுக்கு மேலே இன்னும் எங்கடா நடந்து போகிறது? சரி
அவ்வளோதான் இருக்கு.
ஏ ஏ வேணாம் போ. ஐயோ விழுந்துருவாங்க பொறுக்கு. சரி சரி போ போ, அதான் தென்னை மரம் வந்துட்டுல போ. ஏ திருப்பூர்லலாம் ஒரு காய் எவ்வளோ? ஓ சாமி, இங்கே பாரு, இங்கெல்லாம் சும்மா பறிச்சு திங்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. ஆமாடி, இங்கே பாருங்க எங்கள் ஊர் எப்படி இருக்கு.
ஒரு நண்டாக்கும் ஜாஸ்தி.
இப்போ நடுவு நட்டு பொங்கலுக்கு அறுவடை பண்ணுவாங்க. அப்போ பார்க்க சூப்பராக இருக்கும் இந்த ஊரை பார்க்க. போதும் சிலம்பரசா, நீ பாட்டுக்கு போயிட்டே இருப்ப. ஆ என்னமோ குத்திச்சு காலில். ஆ காலில் ஏதோ குத்திடுச்சு அம்மா. ஏ போதும் வேடா, இங்கே வந்து லூசு பயலே.
ம்
இரு இரு, ஆ எடு எடு எடு.
போய் எறும்புடா. ரொம்ப சரியான எறும்புல மாட்டிட்டாங்க சொல்லி.
எறும்பு வந்துட்டு வந்துட்டோம்.
வா,
கால் காலை கழு. தேய் தேய் காலை.
நல்லா கடிக்கிறா பயங்கரமா. சே, ஒன்று ஒன்று தெரியுது கால் நெருப்பெரும்பு.
ஓ பாருங்க வந்து
காட்டு.
பிடிக்கிறேன் பிடிக்க நண்டு மாட்டிக்கிச்சுடா.
ம் எடு எடு.
ஆஹா எறும்பு கடிக்குது.
எங்க காட்டவே இல்லை.
விட்றா காட்டுற அப்படியே கடி.
இங்க பாருங்க, சின்னோண்டு நண்டு தான் கிடைச்சிச்சு. பெரிய நண்டு கிடைக்க மாட்டுது. பொந்துக்குள்ள கையை விட்டு எடுக்கணும், வந்து பிடிக்கணும்.
காட்டு, இப்போ காட்டு.
நத்தெல்லாம் பிடிக்கலாமே. காட்டுரு.
இங்கே நண்டை காணோம்.
இருக்கு இரு இல்லை, என் கையெல்லாம் எதோ இருக்காது. எங்கடா வந்து எடுத்து? டட்டா டட்டா. திரும்பவும் சின்ன நண்டு தான் கிடைச்சிது. பெரிய நண்டே கிடைக்க மாட்டேங்குது. நத்தையும் கிடைக்க மாட்டேங்குது. சி, இதெல்லாம் சுத்தமான தண்ணி, எங்கள் ஊர் தண்ணிலாம்.